அல்லாவுக்கு பிரியமான வார்த்தை நீங்கள் சொல்வதற்கு இலகுவான வார்த்தை மீசானில் அந்த வார்த்தையை போட்டால் நன்மை தட்டு அதிகரிக்கும் அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த வார்த்தை எதுவென்று உங்களுக்கு நான் கட்டுத்தரவா ரசூல் செல்ல சிலமர்கள் சொன்னார் நன்மையும் தீமையும் எடை போடுகிற அந்த மீசானுடைய தராசில் தான் மனிதனுக்கு பதட்டம் ஜாஸ்தியா இருக்கும் ஒரு வாங்கும் போது எப்படி தராச கரெக்டா பார்த்து வாங்குறோமோ அதே போல நன்மையும் தீமையும் அல்லாஹ் அருமை நாளில் எடை போடும் பொழுது ஒரு மனிதனுக்கு பதட்டம் ஜாஸ்தியா இருக்கும் எங்க தீமை தட்டு அதிகரித்து நரகத்துக்கு போயிருவோமோ அல்லது நன்மை இப்படியாவது பதட்டம் ஜாஸ்தி உள்ள நேரம் அந்த நேரம் அந்த இடத்துல சுல் செல் அல்லா அதற்கு நமக்கு ஒரு வழிமுறையை சொல்லித் தருகிறார்கள் அல்லாவுக்கு பிரியமான வார்த்தை மீசான் என்ற தட்டில் அந்த வார்த்தையை அல்லாஹ் போட்டான் என்றால் நன்மை தட்டு அந்த அளவுக்கு அதிகரிக்கும் ஆனால் நீங்கள் சொல்வதற்கு இலகுவான வார்த்தை என்ன வார்த்தை சுபகானல்லாகி விகந்தி சுபஹான் அல்லாஹில் அவை